இந்த டுவெண்ட்டி ஒன் டேஸ் முடிகிறதுக்குள்ள நான் தீர்க்க தரிசனமா சொல்றேன், உங்க முன்னாடி இருக்கிற அந்த பர்வதம் இடிந்து விழும். உங்களுக்கு மலையை போல தெரிகிற அந்த சூழ்நிலை இல்பொருளாகும். ஹல்லேலூயா. அது தரைமட்டமாய் மாறும். ஏனென்றால் நாம் ஆராதிக்கிற தேவன் மிக பெரியவர். அவர் மிக பெரியவர். ஹல்லேலூயா. நான் இனி எதிரியை பார்க்கவே மாட்டேன். நான் இனி வியாதியை பார்க்கவே மாட்டேன். நான் இனி போராட்டத்தை பார்க்கவே மாட்டேன். அதுக்கு பின்பாக நிற்கிற இயேசு பெரியவர். ரெண்டு கைகளை உயர்த்தி சொல்லும், ஆண்டவரே ஹல்லேலூயா, நான் விசுவாசிக்கிற ஆண்டவரேன்னு சொல்லுங்க. நான் நம்புற ஆண்டவரேன்னு சொல்லுங்க. எல்லாரும் நான் நம்புறேன்ப்பா, நான் நம்புறேன்ப்பா, நான் நம்புறேன் ஆண்டவரே, நான் நம்புறேன் ஆண்டவரே. நீங்க சொல்ல சொல்ல அந்த அற்புதம் நடக்கும். நீங்க சொல்ல சொல்ல கர்த்தர் அந்த வார்த்தையை அங்கீகரிக்கிறாரு. இதுவரைக்கும் ஆண்டவரே அந்த சூழ்நிலையை பார்த்து பார்த்து நான் பயப்பட்டு நான் போய் நின்னேன். அந்த போன் கால் வந்தாலே நான் பயப்படுவேன். யாராவது பேசினாலே பயப்படுவேன். ஒரு லெட்டர் வந்தாலே நான் பயப்படுவேன். ஆனா கர்த்தர் சொல்றாரு, மகனே, நீ எத்தனை நாட்கள் எதிரியை பார்த்து பார்த்து நீ பயப்பட போற? இல்ல வேண்டாம், நீ என்னை நோக்கி பார், என்னை நோக்கி பார். ஹல்லேலூயா.